ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, வெகு நாட்களாக போராட்டத்தை மட்டுமே சந்தித்து கொண்டிருந்த உன் வாழ்க்கை இப்பொழுது அந்த போராட்டத்திற்கு முடிவான வெற்றியையும் பெற்று மகிழ உள்ளது. என் மீது நீ வைத்திருக்கும் அந்த உண்மையான பக்தி, அந்த உண்மையான பக்திக்கு பரிசு சோதனைகள் மட்டுமல்ல, அந்த சோதனையிலிருந்து நீ கற்றுக்கொண்ட பக்குவமும் தான். அந்த பக்குவத்தின் வாயிலாக நீ பெறப்போகின்ற வெற்றியும் தான். அந்த பக்குவத்தின் வாயிலாக நீ பெறப்போகின்ற முன்னேற்றமும் தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக கொடுக்கத்தான் இது நாள் வரை சோதனை என்கின்ற பெயரில் பல கஷ்டங்கள் உன்னை ஆட்டி படைத்தது. அத்தனை கஷ்டத்திலும் இக்கணம் நீ என்னை வணங்கி நிற்கின்றாய் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம், நீ என் மீது வைத்திருக்கும் அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எப்பொழுதும் வீணாக்க மாட்டேன் நான். நீ என்னிடம் எதை கேட்டு வந்தாயோ அதை சர்வ நிச்சயமாக கொடுத்து மகிழ்விப்பேன். எதற்காக இத்தனை நாள் நீ காத்திருந்தாய் என்று எனக்கு தெரியும். மனதிற்குள் இருக்கக்கூடிய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க இந்த முருகன் ஒருவனால் முடியும் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தாய். உன்னுடைய காத்திருப்புக்கான பலன் உனக்கு கைமேல் கிடைக்கும். இத்தனை வருடங்களாக என் மீது நீ வைத்திருக்கும் அந்த பக்தி எனக்கு மிகவும் மெய்சிலிர்ப்பை தருகின்றது. எவ்வளவு துன்பங்களை சந்தித்த பொழுதிலும் இந்த கந்தனின் கருணை நம்மை காப்பாற்றும் என்று நீ ஒவ்வொரு நொடியும் என்னை நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தாய். உன்னுடைய அந்த நம்பிக்கை வீண் போகாமல் நான் உன்னை காப்பாற்றியும் விட்டேன். இக்கணம் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் எல்லா பிரச்சனையிலிருந்தும் நீ வெளிவந்து விட்டாய். என்னுடைய அருளாலும் ஆசியாலும் இன்பமழை உன் வாழ்வில் இனி பொழியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கஷ்டத்தை சந்தித்து நொந்து போயிருந்த உன்னுடைய வாழ்க்கை எல்லையில்லாத மகிழ்ச்சியை பேரின்பங்களாக அனுபவித்து ஒவ்வொரு நாளும் இந்த முருகனுக்கு நீ நன்றி சொல்லக்கூடிய தினமாக அமையும். வாழ்க்கையில் பல சரிவுகளையும் ஏமாற்றங்களையும் கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து வருகின்றேன் என்று என்னிடம் மனம் நொந்து போய் பேசினாயல்லவா? நீ பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என் செவியை சந்தித்தது. எல்லையற்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகின்றாய். கட்டுக்கு அடங்காமல் இருந்த உன் பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது கட்டவிழ்ந்து பறந்தே போனது, தளர்ந்தே போனது. உன்னுடைய பிரச்சனைகள் அதனுடைய வீரியத்தை அடக்கி கொண்டது. இனி நீ எதற்காகவும் சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. சுறுசுறுப்பாக, தெம்பாக, புத்துணர்ச்சியோடு உன்னுடைய விஷயங்களை நீ நீயாக இருந்து செய்து காண்பிக்கப் போகின்றாய். துன்பத்தின் பக்கங்கள் எல்லாம் முடிந்து போனது. இன்பத்தின் பக்கங்கள் இன்றைய தினத்தில் ஆரம்பமாக இருக்கின்றது. ஏற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் மட்டுமே இனி நான் உனக்கு கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன்.
எதை யோசித்தாலும் நல்ல விஷயங்களை மட்டுமே யோசிக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்தால் போதும். உன் மனதில் எப்பொழுதும் எழுந்து கொண்டிருக்கின்ற அந்த ஓசை நல்ல எண்ணங்களாக பிறப்பெடுத்தால் போதும், உனக்கு தானாக நல்லவைகள் நடக்க தொடங்கிவிடும். எவ்வளவு கஷ்டத்திலும் பிறர் துன்பப்படக்கூடாது என்ற உன்னுடைய நல்ல எண்ணம் உன்னுடைய கவலைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியது. உனக்கு வர வேண்டிய அந்த நிம்மதியான வாழ்க்கையை தரக்கூடியது. துன்பமோ இன்பமோ எதுவுமே நிரந்தரமில்லை என்கின்ற மிகப்பெரிய பாடத்தை மனதிற்குள் ஆழமாக பதித்து வைத்து கொண்டால் எதை நினைத்தும் பெரியது அளவில் நாம் கவலைப்பட மாட்டோம். என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்விற்கான எல்லா நன்மைகளும் உன்னை வந்து சேரும்படி நான் செய்து கொண்டே இருப்பேன். நீ என்னிடம் கேட்ட விஷயங்களையெல்லாம் ஒவ்வொன்றாக கொடுத்து உன்னை நான் மகிழ்வித்து கொண்டே இருப்பேன். எதை நினைத்து இன்றளவும் உன்னுடைய மனம் மிகவும் கவலைகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயத்தில் மாற்றத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய ஆசை எதுவாக இருந்தாலும் அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் இந்த கந்தனின் துணை அதில் செயல்பட்டு உனக்கு அதை பெற்றும் தரும். நீ எதிர்பார்த்தது நடக்கவில்லையே இன்றும் என்று கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. இன்றைய தினத்திலேயே நீ எதிர்பார்த்தது நடக்க தொடங்கிவிடும். எதை நினைத்து துடித்து கொண்டிருந்தாயோ அதுவும் உன்னை நினைத்துதான் துடித்து கொண்டிருக்கின்றது. உன்னிடம் வந்து விரைவிலேயே சேரவும் செய்யும். சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிக்கப் போகின்றாய். கஷ்டங்களையெல்லாம் சந்தித்த நீ இனி இன்பங்களையெல்லாம் அதிக அளவு சந்திப்பாய். இனி எதுவுமே மாறப்போவது இல்லையே என்று தப்பு கணக்கு போடாதே. எல்லா மாற்றங்களும் இனி ஒவ்வொன்றாக வர தொடங்கும். உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. என்னை நினைப்பதையும் வணங்குவதையும் ஒரு பொழுதும் நிறுத்தி விடாதே. இனி வரும் காலம் உனக்கான பொற்காலம், வசந்த காலம். இப்படிப்பட்ட காலத்தில் நீ இன்றைய தினத்திலிருந்து அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. தேங்கி கிடந்த பிரச்சனைகள் எல்லாம் அதன் தேக்கத்தை விட்டு வழிந்தோடி விட்டது. உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் பெற்று இனி ரசித்து ரசித்து உன்னுடைய வாழ்க்கையை கொண்டாடி மகிழ்வாய். மின்னல் வேகத்தில் மிக பெரிய மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்வை இனி சந்திக்கும். எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக பலிக்கும். சரியாக புரிந்து கொண்ட சில விஷயங்கள் எல்லாம் உனக்கு முழுமையான மகிழ்ச்சியை கொடுத்து சந்தோஷப்படுத்தும். மிகப்பெரிய வாய்ப்புகளை எல்லாம் உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். நீ விரும்பியதை பெறுவதற்காக, உன் லட்சியத்தை அடைவதற்காக எல்லா வாய்ப்புகளையும் நான் உனக்காக உருவாக்கி இருக்கின்றேன். அத்தனையையும் எதிர்கொண்டு நீ மிகப்பெரிய அளவில் முன்னேறப் போகின்றாய், வெற்றி காணப் போகின்றாய். நீ நினைத்ததை பெற்றுக்கொள்வதற்கான நேரம் வந்து விட்டது.
நீ நினைத்திருந்ததில் இருக்கக்கூடிய தடங்கல்களை எல்லாம் இக்கணம் நான் விலக்கி வைத்து விட்டேன். எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் கஷ்டமும் இல்லாமல் சுலபமாக நீ பெற வேண்டியதை பெற்றுக்கொள்வாய். துன்பத்தின் முடிவு எதுவாக இருந்தாலும் இன்பத்தின் தொடக்கம் அது நானாகத்தான் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, உன்னை வாழ வைக்கும் தெய்வமாக இந்த முருகனின் துணை என்றென்றும் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். பல கஷ்டங்களை எல்லாம் மனதிற்குள் போட்டு கவலைப்பட்டு கொண்டிருந்த நீ இனி கிடைக்கப் போகும் இன்பங்களையெல்லாம் நினைத்து நினைத்து மகிழ்வாய். உன் வாழ்நாள் முழுக்க இந்த முருகனுக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவிற்கு பல மாற்றங்கள் உன் வாழ்வை வந்து அடையும். உன் செவிகளை சற்று நேரத்தில் வந்து சேரப்போகின்ற மகிழ்ச்சியான செய்தி உனக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீ விரும்பியதை பெறுவாய், உன் லட்சியத்தை அடைவாய். சோர்ந்து போகாமல் நிதானத்தோடு செயல்பட்டு உன்னுடைய சவால்களை எல்லாம் எதிர்கொண்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ எல்லா வழிகளையும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன். பொறுமையோடு இருந்து பல நல்ல விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வாய். எந்த ஒரு சந்தேகமும் என் மீது வேண்டாம். எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும், கிடைக்கும். அத்தனைக்கும் வழிவகைகளை செய்துவிட்டு தான் இப்பொழுது உன்னிடம் வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். நீ தேடியது உன்னை தேடும் வரும்படி நான் செய்வேன். அதற்கான மாற்றத்தை இக்கணமே விரைந்து ஏற்படுத்தியும் இருக்கின்றேன். எல்லாம் இனி சரியாகிவிடும். திரும்ப திரும்ப என்னுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் இன்பம் பெருக்கெடுத்து கொண்டே இருக்கும். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைக்கப் போவதை நினைத்து மகிழ்ச்சியாக இரு. நெருங்கி வந்த அத்தனை துன்பங்களும் விலகி சென்று விட்டது. விலகி இருந்த அத்தனை இன்பங்களும் உன்னை நெருங்கி வந்திருக்கின்றது. உன்னிடம் வந்து சேரப்போகின்ற மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை மிகப்பெரிய அளவில் ஆச்சரியப்படுத்தக்கூடியதாக இருக்கும். உன் வாழ்வில் சந்தோஷம் பிறக்கும்.